ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 18வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது, சுகமாய் போய் வாரும் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொன்னது யார்? மோசேனுடைய மாமனார். மோசே மாமனாரிடத்தில் போய் கேட்கிறான். என்ன சொல்லுகிறான் பாருங்க, 18வது வசனத்துல, நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரரிடத்திற்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடே இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான். அப்பொழுது எத்திரோ மோசேயை நோக்கி உத்தரவு கேட்கிறான் மாமா கிட்ட, எகிப்தில் இருக்கிற சகோதரர்களை பார்த்துட்டு வரணும், அவங்களுடைய சுகத்தெல்லாம் நான் போய் விசாரிச்சுட்டு வரணும், எனக்கு உத்தரவு வேணும். மாமா சொல்றாரு, நீர் சுகமாய் போய் வாரும். போய் வாரும் அல்ல, சுகமாய் போய் வாரும். அப்படி என்றால் உன் பிரயாணம் வாய்க்கும் அப்படிங்கிறார். உன் பிரயாணம் வாய்க்கும். நீ என்ன நோக்கத்தோட போறியோ, எந்த காரியத்துக்காக போறியோ அது எல்லாம் நல்லபடியா அமையும். உன்னுடைய சகோதரர்களை நீ உயிரோட பார்ப்ப, உன்னுடைய சகோதரர்களுடைய சேமத்தை நீ வந்து விசாரிப்ப, அவர்களுடைய நலனை நீ விசாரிப்ப, உன் குடும்பத்தை நீ பார்ப்ப. இந்த பிரயாணம் நல்லா இருக்கும். நீ போய் இந்த பிரயாணத்தை முடிச்சுட்டு திருப்பி இங்க வர்றது வரைக்கும் உனக்கு ஒரு சேதம் அணுகாது, ஒரு ஆபத்து உனக்கு வராது என்று அவன் வாழ்த்துகிற அந்த ஒரு வாழ்த்துதல் தான் இந்த ஒரு வார்த்தையில் போடப்பட்டிருக்கிறது, சுகமாய் போய் வாரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் அன்றைக்கு மோசேனுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவதற்கு மோசேனுடைய மாமனார் மோசேக்கு சொன்ன அதே ஒரு வார்த்தையை இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சுகமாய் போய் வாங்க. எந்த பிரயாணம் செய்கிறீங்களோ, எந்த காரியத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீங்களோ, எந்த பிசினஸை நீங்க கையில் எடுத்திருக்கிறீங்களோ, உங்க குடும்ப காரியங்கள் எதை தேவ சமூகத்தை நீங்க கொண்டு போயிருக்கிறீங்களோ, எந்த விஷயத்தில் ஒரு விடயத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியங்களில் எல்லாம் ஒரு பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சுகமாய் போய் வா, சுகமாய் போய் வா. ஒருவள் வந்து ஆலயத்தில் ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொல்றார், சமாதானத்தோட போ.
சமாதானத்தோட போ. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஜெபம் பண்ணது கேட்கப்பட்டுருச்சு, நீ எதுக்காக வந்தியோ அது நிறைவேறிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கே அன்னாள் ஜெபிக்கிறாள், ஏலி அதை பார்த்து கொண்டே இருக்கிறார், உதடுகள் அசைகிறது. ஆனால் அவள் ஜெபித்து முடித்து போன பிற்பாடு துக்க முகமாய் இருக்கல. ஏன்னா தேவ சமூகத்துக்கு வந்து போன அவளுக்கு தேவன் கொடுத்த ஒரே ஒரு வார்த்தை, சுகமாய் போய் வா, சமாதானத்தோடு போய் வா, கர்த்தர் உன் கூட இருக்கிறார், நீ ஜெபம் பண்ணது உனக்கு நடந்துருச்சு, கர்த்தர் அதை கேட்டார், அப்படியே உனக்கு ஆகும். அதுதான் அதுக்குரிய அர்த்தம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, சுகமா போயிட்டு வா. காலேஜ் பிஸ்னஸா, காலேஜ் வேலையா, இல்லைன்னா காலேஜ் செமஸ்டரா, இல்லை வெளியில உள்ள பிஸ்னஸா, இல்லை குடும்ப ஆசீர்வாதமா, நன்மையா, ஏதோ ஒரு காரியம் நீங்கள் தேவ சமூகத்தில் நீங்கள் அநேக நாட்களாய் நீங்கள் மன்றாடி கொண்டிருக்கலாம். இல்லை ஒரு தூர பிரயாணத்துக்காக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கலாம். இல்லை வெளிநாட்டு வேலைக்கு நீங்க ஆசைப்படலாம். ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு புதிய ஒரு வீடு கட்டுறதுக்காக, வாகனத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், சுகமாய் போய் வா, சகலமும் நன்மையா நடக்கும், நல்லபடியா நடக்கும். ஆமென். இந்த வார்த்தையின்படியே உங்களுக்கு கர்த்தர் அதை செய்வாராக. நீங்கள் அதை செய்து அதை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த கிருபைகளை நீங்கள் அனுபவிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு சகல இரக்கமும் ஆண்டவர் பாராட்டுவாராக. அப்படியே கர்த்தர் செய்வாராக. எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையை அப்படியே ஆசீர்வாதமாக மாற்றி உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் சுகமாய் நீர் வாய்க்க பண்ணுவீராக. பிரயாணங்கள், குடும்ப காரியங்கள், ஆண்டவரே கையிட்டு செய்கிற அமேன் காரியங்கள், ஆண்டவரே காலேஜ் சம்பந்தப்பட்டதான, ஸ்கூல் சம்பந்தப்பட்டதான காரியங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகமாய் வாய்க்கும்படி கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.